கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி உங்களுக்கு ஐயோ. இயேசு கிறிஸ்து ஆறு விதமான ஜனக்கூட்டங்களை பார்த்து உங்களுக்கு ஐயோ என்று எச்சரிக்கிறார். ஒன்று, பிறருக்கு இடறல் உண்டாக்குகிறவர்கள். லூக்கா பதினேழு ஒன்று இரண்டு. இடறல்கள் எவனால் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. அதாவது கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்திருப்பவனை இடறல் அடையச் செய்பவர்களுக்கு ஐயோ. இரண்டாவது, அற்புதங்களை பெற்றும் மனம் திரும்பாதவர்களுக்கு ஐயோ. லூக்கா பத்து பதிமூன்று. கோராசின் பட்டினமே, பெத்சாயிதா பட்டினமே, உனக்கு ஐயோ. இந்த இரண்டு பட்டினத்தின் ஜனங்கள் அற்புதங்களை பார்த்தும் பெற்றும் அவர்கள் கர்த்தரை விசுவாசிக்காமல் மனம் திரும்பாமல் இருந்தவர்கள். இவர்களுக்கு ஐயோ. மூன்றாவது, காட்டிக் கொடுப்பவர்களுக்கு. மார்க்கு பதினாலு இருபத்தி ஒன்று. யூதாஸ் காட்டி கொடுத்தான் அல்லவா, அதுபோல கர்த்தரை விசுவாசிப்பவர்களை காட்டி கொடுப்பவர்களுக்கு ஐயோ என்று இங்கே எச்சரிக்கிறார். நான்கு, உபத்திர காலத்து கர்ப்பவதிக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ. மார்க்கு பதிமூன்று பதினேழு. உபத்திரவ காலம் என்ற ஒரு காலம் ரகசிய வருகைக்கு அப்புறமாக வரும். அந்த காலத்திலே சில கைவிடப்பட்டவர்கள் இங்கும் அங்கும் இல்லாமல் அவர்கள் பாவத்திலே கற்பந்தரித்திருப்பவர்களுக்கு ஐயோ. பால் கொடுப்பவர்கள் என்றால் அப்படிப்பட்டவர்களுக்கு சரியான ஒரு உபதேசத்தை கொடுக்காதவர்களுக்கு ஐயோ. ஐந்து, ஐஸ்வர்யவான்களுக்கு ஐயோ. லூக்கா ஆறு இருபத்தி நாலு. தங்களுடைய செல்வத்தின் மீது முழுமையாக இருதயத்தை வைத்து அதையே நம்பிக்கொண்டு இருப்பவர்களுக்கு ஐயோ. இவர்கள் பரலோகம் பற்றி கொஞ்சமும் கவலைப்படுவதில்லை, அதை அலட்சியம் செய்தார் செய்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு ஐயோ. ஆறு, மாய்மாலக்காரர்களுக்கு ஐயோ. மத்தேயு இருபத்தி மூன்று பதிமூன்று முதல் பதினைந்து வரை, மாயக்காரரே, பரிசேயரே, வேத பாரகர்களே, உங்களுக்கு ஐயோ. இவர்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை, அதாவது சபையில பக்தியுள்ள விசுவாசியை போல இருப்பார்கள், ஆனால் இருதயத்திலே மாய்மாலக்காரர்கள். இவர்களுக்கு ஐயோ. இந்த ஆறு விதமான ஜனக்கூட்டங்களை பார்த்து நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகவும் மனம் திரும்புதல் உள்ளவர்களாகவும் மற்றும் நேர்மையான வாழ்க்கை உள்ளவர்களாகவும் வாழுங்கள் என்று அழைக்கிறார். இல்லை என்றால் உங்களுக்கு ஐயோ. ஆமென்.